Hi friends, welcome to my channel Green Sathya Mysore சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். சொல்லு welcome, சொல்லு welcome. இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு பெரிய சஸ்பென்ஸ் தான். குட் நியூஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், என்னென்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சொல்லு? வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன குட் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, youtube சேனல் ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம youtube சேனல் ஆரம்பித்து அதில் பார்த்தீங்கன்னா 10 மாதமாக லைவ் போட்டுட்ருக்கேன் நான். சும்மா ஸ்டார்டிங் வந்து குழந்தைங்க ஃபோட்டோஸ் எல்லாம் யூடியூப்பில் சேவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் வந்து youtube சேனல் ஆரம்பித்தேன். மற்றபடி youtube சேனல் என்னன்னே தெரியாமல் youtube சேனலுக்குள்ளே வந்து இன்றைக்கி நிறைய விஷயம் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். மானிட்டேஷன் பண்ணுற வரைக்கும் எனக்கு எல்லாமே இன்றைக்கி தெரியும். அப்புறம் உங்களுக்கு யாருக்காவது மானிட்டேஷன் பண்ணனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, youtube சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு பல தடைகள், பல விஷயம் நடந்துச்சுங்க. அது என்னென்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து அண்ணா எதுவுமே கண்டுக்காதனால தான் இவ்வளோ தூரம் வீடியோ போட்டு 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 இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இப்போ பேசுவாங்க அவங்க.
நான் யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன் அவ்வளோ. சரி, நானும் தேவையில்லாத வேலைன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இல்லை, ஒரு டைம் பாஸ் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, நானும் அப்படியே விட்டுட்டேன். எப்போயோ ஒரு டைமு நானும் வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்ததுனால, சரி வீடியோ நானும் ஒரு அண்ணா எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தர் சொன்னார், நீயும் சேர்ந்து வீடியோ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நானும் கூட சேர்ந்து ஏதோ தெரியாது இருந்தாலும் வீடியோ பண்ணிகிட்ருந்தோம். இப்போது முன்னேறி வந்திருக்கோம், பரவாயில்ல. ரொம்ப உங்கள் ஹெல்ப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks.
அதாவது நம்மளை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு ரெகுலர் சப்போர்ட்டு, ரெகுலர் சாட்டு எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு ரொம்ப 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 thanks. நிறைய பேர் இருக்கீங்க. அப்புறம் நான் பேரை ஒவ்வொருத்தர் பேராக சொன்னேன்னா என் பேர் நீங்கள் சொல்லலைன்னு சொல்லி சொல்லுவீங்க. அதனால ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப thanks. உங்களால் மட்டும்தான் இது முடியுது. இப்போ ஏன் சொல்கிறேன்னா, youtube ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஸ்டெப்பு, சும்மா ஒரு ஸ்டெப்பு. அதில் வியூவர்ஸ் போடுறது இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் நாங்கள் வீடியோஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஒவ்வொருத்தர் வீடியோவாக பண்ணும்போது ஆசையாக இருக்கும், அவங்கள மாதிரி நாமளும் எப்போ ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சின்ன youtube சேனலில் தான், ஜாஸ்தியெல்லாம் இல்லை. இப்போ ஒரு 10,000த்துக்குள்ளே தான், 10,000 சப்ஸ்கிரைபர் உள்ளே தான் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டெப் செகண்டு பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் ஆனது. மானிட்டேஷன் ஆனதே நமக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஏனோ தானோன்னு குழந்தைங்க சாப்பாடு செய்கிறது அது இது கலந்து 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 வீடியோ அப்லோட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் நானும் பார்த்து youtube பற்றி தெரிஞ்சுனதுக்கப்புறம் நிறைய வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணக்கூடாது, ப்ரைவேட் போட்டுட்டேன். இப்போவும் இருக்குது. அதர் வீடியோ வேறு யாராவது டவுன்லோட் பண்ணி போடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் நானும் பண்ணிகிட்டு இருந்தேன். சேட்டு மோஜிலேருந்து இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது youtube ரூல்ஸ் படி. அந்த மாதிரிலாம் யாரும் இனிமேல் பண்ணாதீங்க. அந்த மாதிரிலாம் போட்டு அதெல்லாம் வந்து ப்ரைவேட் போட்டுட்டேன். ப்ரைவேட் போட்டது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சதும் வாட்சிங் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு. அப்புறம் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து நமக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. சரி நம்ம இனிமேல் லைவ் போடலாம். ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் லைவ் போட்டு அப்புறமா தான் இப்போ ஃப்ரண்ட் லைவெல்லாம் வச்சு போட்டுட்ருக்கேன். அப்புறமா போட ஆரம்பித்து இந்த மாதிரி நான் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன் youtube இல் அந்த வீடியோஸ்லாம் நம்ம வேறு வீடியோ போட்டோம், அப்புறமா சாங் ஓடிச்சு அப்படின்லாம் சொல்லிவிட்டு டிவி சவுண்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்து ப்ரைவேட் போட்டுட்டேன். அந்த ப்ரைவேட் போட்டது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாதிக்கு பாதி வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாகி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இன்றைக்கி இந்த லெவலில் வந்து நிற்கிறோம். அதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது டேவும் நைட்டும் youtube வியூவர்ஸ் போயிருக்கா, வாட்சிங் ஹவர்ஸ் எவ்வளோ வந்திருக்கு, டே பை டே எப்போ வாட்சிங் ஹவர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சிம்பிளெல்லாம் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி எல்லாமே பார்க்க பார்க்க டெய்லி என்ன வீடியோ போடலாம், இன்றைக்கி லைவ் போடலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி youtube உண்மையிலே நான் youtube க்கு அடிக்ட் ஆகிட்டேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்றைக்கா வந்தாலும் பணம் வந்துடும். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் நான் கண்டிப்பாக நானும் youtube லேருந்து சம்பாதிக்கலாம். இதே மாதிரி ரெகுலர் சப்போர்ட் எல்லாருமே கொடுங்க. அதே மாதிரி youtube போட குறைகள் நிறைய சொல்லிடுறேன். youtube இல் வந்து தேவையில்லாத பர்சன்ஸ் வந்து நமக்கு வருவாங்க, வந்து போவாங்க, நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. நமக்கே கடைசிட்டு நம்மளை பற்றி தப்பாக பேசிட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் பழகுறதும் எல்லாருமே பார்த்து பழகுங்க. ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லவங்களும் இருக்குது, பாதி நல்லதும் இருக்குது, பாதி கெட்டதும் இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட் பார்த்தீங்கன்னா
பேசிக்கிட்டியா?
பிரியாமா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு ரொம்ப எனக்கு தெரியாமல் youtube இல் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இந்த அளவுக்கு எனக்கு நிறைய சப்போர்ட்டும் சரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனும் சரி, என் ஃபேமிலியில் ஒரு பொண்ணாக இருக்கிறது வந்து பிரியாம்மா.
புயம்மா புயம்மா புயம்மா
அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க.
ஏக்க.
சொல்லு, யா என்ன சொல்லு வர சொல்லு. உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கும் பிடிக்குமா? என்ன பிடிக்கும்?
புயம்மா.
உனக்கும் பிடிக்குமா? என் பொண்ணுக்கு பிரியம்மானா ரொம்ப பிடிக்கும். ம், உனக்கு பிடிக்குமா? யாரை பிடிக்கும்?
நிறைய சப்போர்ட் வந்து இருக்குது எனக்கு. நிறைய சைட்லேருந்து நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸுமே நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் நமக்கு வந்துருக்காங்க. சின்ன சின்ன சப்போர்ட்டு, ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் நமக்கு அழகாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைச்சாச்சு, நமக்கும் ஜாயின் பட்டன் வந்துருச்சு. எல்லோரும் நம்ம ஜாயின் பட்டன்லாம் சேர்ந்துக்கோங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளியூரில் இருக்கவங்களாம், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு டாலர்ஸ் வந்து அதிகமாகும். இதே மாதிரி ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு லைவ் முடிச்சுக்கிறேன். இந்த சந்தோஷமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த vlog continue பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து
கோழிக்கு போட்டு வந்தேன்.
video வந்து லைவு நேற்று வந்து லைவும் வரல, வீடியோவும் வரல, எதுவுமே போடலை. அதனால் நாளைக்கு அதாவது எனக்கு என்றைக்கு வந்துன்னா செவ்வாய்க்கிழமை தான் வந்தது.
போயிட்டான்.
வீக்லி ரெசிப்டட் வந்து நமக்கு எவ்ரி டியூஸ்டே வந்து நமக்கு வரும். அதே மாதிரி நேற்று பார்த்து திடீர்னு வாட்சிங் ஹவர்ஸ் வந்து அதிகமாக அதே போட்டு நல்லா வந்துருச்சு. ஒவ்வொரு ப்ராசஸாக நடந்துகிட்ருக்கு. ஸோ மானிட்டேஷன் யாருக்கு அப்ளை பண்ணணும், யூடியூப்பில் டவுட்டு டிப்ஸ் சொல்லணும், எதுனாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன்.
போய் காமிக்கணும்.
என்னுடைய கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து membership இல் கொடுத்துருக்கேன், கோல்டன் லெவலில் வந்து கொடுத்துருக்கேன்.
கோழிக்கு போய்
அதில் ஜாயின் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து பேசுங்க. நான் கண்டிப்பாக யூடியூப்க்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு லைவை முடிச்சிக்கலாம். நல்லா பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம். யாருக்கும் நம்ம இருக்கிறது கொஞ்ச காலம், நல்லதை பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம். ஒருத்தருக்கு நம்ம கெட்டது நினச்சி அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறது, அவங்கள பற்றி இது பண்ணுறது, அவங்கவுங்க வேலை என்னமோ அதை அது கரெக்டாக பாருங்கள்.
போய்
யாராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்த்துட்டு போங்க. கடவுள் வந்து எல்லார்கிட்டையும் இருக்காங்க. சாமி பக்தி தான் அதிகம். ஏன் சாமி, நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரோம். எப்பயுமே பாசிட்டிவாக இருப்போம் எப்பயுமே. ஓகே, எல்லாருக்கும் பாய். லைவ் முடிச்சிக்கலாம். பாய் பாய்.
எல்லாருக்கும் பாய் பாய்.